சிறகடிக்க ஆசை நியூ பிரமு, நீ அந்த மீனாவை பார்த்து பேசுனியா? நீ அவகிட்ட என்ன பேசுன? கேட்டதுக்கு நீ உண்மையை சொல்லாமல் ஏன் பொய் சொன்ன அப்படின்ட்டு கேள்வி மேலே கேள்வி. இல்லை, அவங்க பூ ஏதோ வந்து வியாபாரம் பண்ணிட்டு அப்படியே வந்தாங்க, அப்படியே என்கிட்ட பேசுனாங்க, நானாக போய் பேசலை, மீனாவை தான் வந்து பேசுனாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியா, நான் கூட என்னவோ நீ போய் பேசுனியோன்னு நினச்சிக்கிட்டேன் அப்படின்றாங்க. இல்லை, என்ன பேசுனான்றாங்க. சும்மா தான் பேசுனாங்க, நான் வீட்டுக்கு வாங்க மீனான்னு, நான்லாம் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இங்கே பாருமா ரோகிணி, நீ இதுக்காக போய் போய் இந்த வீணா போனவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் கூப்பிடாத சரியான்றாங்க. அவள் வராத வரைக்கும் நம்மளுக்கு நிம்மதி சந்தோஷம் தான்றாங்க. விஜயா, அவள் இல்லைன்னா தான் உனக்கு அந்த அருமையே புரியும். ஏன்னா மீனா இருந்த வரைக்கும் தான் நீ கேட்காததுக்கு முன்னே சில விஷயங்கள் எல்லாம் செய்வா அவன்றாங்க. அதெல்லாம் நினச்சி பாரு அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் ஆமாம், அதை நினச்சி பார்த்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இங்கே ஸ்ருதி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனா வந்து ரோகிணி கிட்ட பேசுகிற மாதிரி இல்லை, ரோகிணி போய் மீனா கிட்ட தனியாக பேசியிருக்காங்கன்னா சம்திங் ராங், ஏதோ தப்பாக இருக்குன்றாங்க. மீனாவும் ரோகிணி ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க, ஆனால் என்ன மறைக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அவங்க க்ளோஸாக இருந்து நான் பார்க்கலையே அப்படின்ட்டுலாம் ஸ்ருதி நினைக்கிறாங்க. ஸ்ருதி வந்து மீனாவையும் ரோகிணியும் சம்மந்தப்பட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்களா அப்படின்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.